Hi guys, welcome to Muppadai Academy. So எல்லாருக்குமே S S C G D results வந்து நேற்று இரவு வெளியானது. எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷத்தை தரக்கூடிய வகையில், அதாவது தை பிறந்தால் வழி பிறக்கும் சொல்லுவாங்க. தை மாசமும் பிறந்துருச்சு, உங்களுக்கான வழியும் பிறந்துருச்சு, உங்களுக்கான நிறைய பேருக்கு வேலை கிடைச்சிருக்கு. சோ நிறைய பேர் சிஐஎஸ்எஃப், சிஆர்பிஎஃப் அவர்கள் நினைச்ச ஒரு ஜாப் வந்து அவர்களுக்கு கிடைச்சிருக்கிறதா எங்க கிட்ட நிறைய ஷேர் பண்ணீங்க. காலையில வந்ததுல இருந்தும் சரி, நேற்று நைட் எனக்கு இன்ஸ்டாகிராம் பேஜும் சரி, நிறைய பேர் அந்த ரிசல்ட்ஸ் தான் ஷேர் பண்ணியிருந்தீங்க. சோ நிறைய பேருக்கு சந்தோஷத்தை நேற்று இந்த ஜனவரி இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கொடுத்திருக்கு. சரிங்களா? சோ எல்லாருக்குமே வேலை கிடைச்சிச்சா? கண்டிப்பா ஒரு வேலையோட தான் வெளியே போவீங்க. சோ நிறைய பேர் வந்து முப்படை பயிற்சி மையத்தின் சார்பாகவும் வெற்றி பெற்று நிறைய பேர் வந்து அவர்களுடைய சக்சஸ வந்து உங்க பேரண்ட்ஸோடையும் எங்களோடையும் பகிர்ந்துகிட்டு இருக்கீங்க. சோ உங்களுக்கு இப்ப என்ன ஜாப் கிடைச்சிருக்கு? ஓகேவா? சோ எல்லாருக்குமே வேலை கிடைக்கும்ன்றது உறுதியாயிடுச்சு. ஆனா என்ன ஜாப்? நாங்க பிஎஸ்எஃப்ல செலக்ட் ஆயிருக்கோம் சார், நாங்க சிஆர்பிஎஃப், நாங்க சிஐஎஸ்எஃப், எஸ்எஸ்பில செலக்ட் ஆயிருக்கோம் சார் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய பதவிகள் இருக்குல்ல. சோ அதை தான் வந்து இப்ப நாங்க சக்சஸ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கான டீடைல்ஸ் வந்து ஃபார்ம் ஃபில் பண்றோம். சோ முப்படை பயிற்சி மையத்துல பயின்ற ஆன்லைன் கிளாஸ்லயும் அது மட்டும் இல்லாம பிசிக்கல் இங்க வந்து பிராக்டிஸ் பண்ணவங்களும் கிளாஸஸ் இங்க வந்து பங்கு பெற்றவர்களும் உங்களுடைய டீடைல்ஸை ஃபில் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா இந்த ஃபார்ம்ல ஃபில் பண்ணி அனுப்புங்க. இதை தாண்டி சார் நாங்களும் வந்து முப்படை யூடியூப் சேனலை பார்த்து தான் சார் கத்துக்கிட்டோம். சோ முப்படை யூடியூப் சேனல் எங்களுக்கு நிறைய வகையில ஹெல்ப்ஃபுல்லா இருந்தது. இந்த எஸ்எஸ்சி ஜிடி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுன்ற என் கனவை அடையறதுக்கு முப்படை பயிற்சி மையம் எனக்கு ஒரு படிக்கட்டா இருந்துச்சுன்னு நினைக்கிறவங்க உங்களுடைய டீடைல்ஸ் இதுல ஃபில் பண்ணி அனுப்பிச்சீங்கன்னா உங்களுடைய போட்டோவும் எங்களுடைய யூடியூப்ல வந்து டெலிகாஸ்ட் ஆகும். சோ உங்களுக்கு இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. நீங்க பெருமைப்படுத்தக்கூடிய வகையில, உங்க பெற்றோர்களை பெருமைப்படுத்தக்கூடிய வகையில உங்களுக்கான ஒரு வாய்ப்பா இதை பாருங்க. சோ நிறைய பயன்படுத்திக்கோங்க. உங்களை வந்து உங்க வீட்டுல எவ்வளவு இன்பத்தை நீங்க ஷேர் பண்ணீங்களோ அதை அடுத்த வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பசங்களுக்கும் அந்த ஒரு மோட்டிவ் தரணும்னா இந்த எஸ்எஸ்சி சக்சஸ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கான டீடைல்ஸ் ஃபார்ம் வந்து நாங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல வைக்கிறோம். ஒன்னும் இல்லம்மா, ஜஸ்ட் உங்களுடைய நேம், ஸ்டூடெண்ட்ஸ் நேம் ஃபில் பண்ணிடுங்க. உங்க அப்பா பேர் ஃபில் பண்ணிட்டு உங்களுடைய roll number and then posting as. நீ பிஎஸ்எஃப் செலக்ட் ஆயிருக்கா, சிஆர்பிஎஃப் செலக்ட் ஆயிருக்கா, சிஐஎஸ்எஃப் செலக்ட் ஆயிருக்கா, எஸ்எஸ்பி செலக்ட் ஆயிருக்கா, என்ன உன் போஸ்டிங்கோ அதை இங்க கொடுத்துட்டு உன்னோட ஃபோன் நம்பர், அட்ரஸ். ஏன்னா நாங்க சக்சஸ் மீட் வைப்போம், கண்டிப்பா எங்களுடைய சக்சஸ் மீட்ல வந்து பார்ட்டிசிபேட் பண்ணணும் இல்ல எங்களுடைய சக்சஸ் ஸ்டூடெண்ட்ஸ். ஸோ அதுக்காக தான் இந்த ஃபார்ம் வச்சிருக்கோம். ஸோ உங்களுடைய அட்ரஸ்க்கு எங்களுடைய இன்விடேஷனையும் நாங்க சென்ட் பண்ணுவோம். நீங்க தாராளமா வந்து எங்களுடைய சக்சஸ் மீட்ல வந்து என்ன பண்ணலாம் பாத்தீங்கன்னா பார்ட்டிசிபேட் பண்ணலாம். அண்ட் then pincode, address எல்லாமே ஃபில் பண்ணிட்டு பின்கோட்லாம் ஃபில் பண்ணிட்டு உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ அப்லோட் பண்ணீங்கன்னா முப்படை பயிற்சி மையத்தின் சார்பாக போஸ்ட்ல நீங்களும் வெளியே வருவீங்க. உங்களுடைய சக்சஸ் ஸ்டோரியும் அடுத்த தலைமுறையினருக்கு எடுத்து செல்லப்படும். சரிங்களா? சோ இதை நீங்க மனசுல வச்சுக்கிட்டு உங்களுடைய டீடைல்ஸை ஃபில் பண்ணிட்டு நீங்க அனுப்புங்க. சோ சக்சஸ் மீட்ல சந்திப்போம். ஓகேங்களா? சோ இணைந்திருங்கள், தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.